தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு மகிமை உண்டாவதாக. ஆவிக்குரிய போராட்டம் என்ற தலையங்கத்தில் செய்திகளை பார்த்து கொண்டு வருகிறோம். தொடர்ச்சியாக இந்த நாளிலும் அந்த பொல்லாத பிசாசனோ பிசாசோடும் அவனுடைய தந்திரங்களோடும் நாங்கள் எதிர்த்து நிற்கத்தக்கதாக சர்வாயுத வர்க்கங்களை தரித்து கொள்ள வேண்டும் என்று எபேசியர் ஆறுல பவுல் இங்கே சொல்லுகிறார். அந்த சர்வாயுத வர்க்கங்கள் என்ன என்பதை பார்க்க போகிறோம். பதிமூன்று எபேசியர் ஆறு பதிமூன்று. ஆகையால் தீங்கு நாளில் அவைகளை நீங்கள் எதிர்க்கவும் சகலத்தையும் செய்து முடிக்கத்தக்கவர்களாய் நிற்கவும் திராணி உள்ளவர்களாகும்படிக்கு தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை எடுத்துக் கொள்ளுங்கள். என்ன, தீங்கு நாளில் அவைகளை நீங்கள் எதிர்த்து நிற்கவும் சகலத்தையும் செய்து முடித்தவர்களாய் நிற்கவும் திராணி உள்ளவர்களாகும்படி சகலத்தையும் ஆண்டவர் அழைத்து தந்த அந்த ரட்சிப்பை காத்து கொண்டு முடிவு வரையும் நாங்கள் அதுல நிலைத்து நின்று தேவ சமூகத்தில் போய் நிற்கத்தக்கதாக, அல்லது ஆண்டவர் தந்திருக்கிற ஊழியங்களை அதுல வருகிற பிசாசுடைய போராட்டங்கள் தந்திரங்களை எதிர்த்து போராடி அதை மேற்கொண்டு தேவனுடைய சமூகத்துல போய் நிற்கத்தக்கதாக என்ன செய்ய வேண்டும்? சர்வாயுத வர்க்கங்களை எடுத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய பலத்தில போராடாதீங்க, உங்களுடைய ஞானத்துல போராடாதீங்க. உங்களுடைய பலத்தினால பிசாசை மேற்கொள்ள முடியாது. உங்களுடைய ஞானத்தினால உங்களுடைய சுயத்தினால அவனை மேற்கொள்ள முடியாது. ஆகவே ஆவியானவர் தருகிறதான அந்த சர்வாயுத வர்க்கங்களை வைத்து மட்டும்தான் நீங்க அவனை மேற்கொள்ள முடியும், அவனோடு போராட முடியும் என்பதாக இங்கே அவர் சொல்லிவிட்டு கீழே அந்த சர்வாயுத வர்க்கங்கள் என்ன என்பதை எங்களுக்கு சொல்லுகிறார். முதலாவது, சத்தியம் என்னும் கச்சையை உங்கள் அரையில் கட்டினராகவும் என நீதி என்னும் மார்க்கவசத்தை தரித்தவர்களாயும். சத்தியம் என்னும் கச்சையை உங்கள் அரையில் கட்டினவர்களாயும். சத்தியம் என்றால் என்ன? சத்தியம் என்றால் தேவனுடைய வார்த்தை, தேவனுடைய வசனம். அப்ப இந்த அறையில், அறையில் என்று சொன்னால் என்ன? அங்கே இந்த சர்வாயுத வர்க்கங்களை நீங்க ஒரு போருக்கு போகிற ஒரு யுத்த வீரன் தரித்து கொள்ள வேண்டிய காரியங்கள், அதுக்கு ஒப்பிட்டு தான் அங்க ஆண்டவர் பேசுகிறார். எங்களுக்கும் ஒரு போராட்டம் உண்டு. நாங்களும் ஒரு யுத்தத்துக்கு ஆயத்தப்படுத்த போ நிற்கத்தக்க.
அந்த யுத்தத்துக்கு நாங்கள் போகத்தக்கதாக, போய் போராடத்தக்கதாக ஒரு போர் வீரனை போல அவனுக்குரிய ஒரு போர் வீரன் தரித்துக் கொள்ளுகிற காரியங்களைப் போல ஆவிக்குரிய காரியங்கள் ஒவ்வொன்று ஒன்றாக அவர் சொல்லுகிறார். ஒரு போர் வீரனுக்கு ஒப்பிட்டு அங்கே என்னென்ன காரியம், அது முதலாவது அந்த கச்சை என்று சொல்லுகிறாரு. சத்தியம் என்னும் கச்சை, அது என்னென்று பார்ப்போமானால் அந்த இடுப்புல கட்டுகிறதான அந்த அந்த பெல்ட், அந்த ஒரு பட்டயத்தை போடுகிறதான ஒரு பெல்ட், அதுதான் அங்க சொல்லுகிறாரு. அப்ப அது கூட என்ன, சத்தியம் என்னும் கச்சை. அது என்ன, அது உங்களுக்கு போர் வீரனுக்கு ஒரு பெல்ட்டா இருக்கணும், ஒரு கச்சையா இருக்கணும். ஆனா உங்களுக்கு அது வசனமா இருக்கணும், சத்தியமா இருக்கணும். நீங்க சத்தியத்தை வச்சுத்தான் நீங்க பிசாசை மேற்கொள்ள முடியும் என்பதாக முதலாவது ஒரு காரியத்தை சொல்லுகிறார். அடுத்ததை நாங்கள் அடுத்த செய்திகளை பார்க்கலாம். ஆவியானவர் உங்களை வழி நடத்துவாராக.